natrinai padal. பாலை முருந்து நகை பாலை பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை மனை மருட்சி. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தெரியவில்லை. இல் எழு வயலை ஈற்று அ தின்றன. வந்து நிலத்து எறிந்து பாவை நீக்கி அவ் வயிறு அலைத்த என் செய் வினைக் குறுமகள். மான் அமரப்பண்ண மையல் நோக்கமொடு யானும் தாயும் மடுப்ப தேனொடு தீம்பால் உண்ணாள் வீங்குவனள் விம்மி. நெருநலும் அனையள் மன்னே இன்றே மை அனற் காளை பொய் புகலாக அருஞ் சுரம் இறந்தனள் என்ப தன். முருந்து ஏர் வெண் பால் முகிழ்நகை திறந்தே. மனை யகத்து முளைத்துப் படர்ந்த வயலைக் கொடியை ஆங்குக் கன்றையீன்ற பசுவானது சென்று தின்றதினாலே; அதுகண்டவுடன் தான் விளையாட்டயர்ந்து கொண்டிருந்த பந்தை நிலத்தெறிந்து போகட்டு ஒரையாடும் பாவையையும் அவ்வயின் வைத்துத் தனது அழகிய வயிற்றில் அடித்துக் கொண்ட செய்யுங் காரியங்கள் வல்ல என் இளம்புதல்வி; மானின் பொருந்திய நோக்கம்போன்ற மையலைச் செய்யும் பார்வையுடனே; யானுஞ் செவிலித்தாயும் தேனொடு கலந்த இனிய பாலையருந்துகவென்று ஊட்டவும் உண்ணாது; விம்மி அழுபவளாகி நேற்றும் அத் தன்மையளாயிருந்தனள். அங்ஙனம் செய்வதெல்லாம் கழிந்தது. இன்று கருத்த அனலையுடைய காளையாவானது பொய் மொழியே தனக்குப் பற்றுக்கோடாகக் கொண்டு, முருந்து போன்ற தன் வெளிய எயிறுகளிலே தோன்று நகையைத் தோற்றுவித்து உடன் பட்டுச் செல்லுதற்கரிய சுரத்தின் கண்ணே சென்றொழிந்தனள் என்று கூறுவர். இத்தகைய இளமையுடையாள் எங்ஙனம் சென்று மனையறம் பூண்டு ஒழுகா நிற்குமென்று அஞ்சுகின்றேன். எவ்வண்ணம் ஆற்றுவேன்? natrinai padal தலைவி ஒருத்தியின் சிறுவயது குறும்புத்தனத்தையும் காதலனுடன் அவள் பாலைநிலம் கடந்து சென்றதையும் கூறுகிறது. வீட்டில் பசு வயலைக் கொடியை தின்றதால் விளையாட்டை நிறுத்தி அழும் சிறுமி தேன் கலந்த பால் அருந்த மறுக்கிறாள். நேற்றும் இப்படி இருந்தவள் இன்று காதலனின் பொய்யான வார்த்தைகளை நம்பி சிரித்த முகத்துடன் கடினமான பாலைவனத்தை கடந்து சென்றுவிட்டாள் என்று கூறுகிறார்கள். அவளின் இளமை கருதி எப்படி இல்லறத்தை மேற்கொள்வாள் என தாய் கலங்குகிறாள்.